ஈரோட்டில் மூணே மாசத்துல டைலரிங் கத்துக்கிட்டு வேலைக்கு போகலாம், இல்லைன்னா சொந்தமா வேலை தொடங்கலாம். வீட்டில் ஃப்ரீயா இருக்கிற லேடிஸும் கத்துக்கலாம். சப்போஸ் நீங்க வேலைக்கு போயிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் நீங்க ஆன்லைன்ல கூட ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணா போதும், நீங்களும் டைலரிங் கத்துக்கலாம். ஈரோடு திண்டல்ல பதிமூணு வருஷமா ஆறுநூறுக்கு மேல டெய்லரை உருவாக்குன பெண்களுக்குன்னு எக்ஸ்க்ளூசிவா டைலரிங் கத்து கொடுத்துட்டு இருக்கிற நட்சத்திரா டிசைனர்ஸ் தையல் மற்றும் எம்ப்ராய்டரி மையத்துல பேசிக் கோர்ஸ்ல சுடிதார் பிளவுஸ் நைட்டி, அட்வான்ஸ் கோர்ஸ்ல டிசைனர் சுடிதார், டிசைனர் பிளவுஸ், அது மட்டும் இல்லாம கிட்ஸ் பாவாடை சட்டை, அம்பர்லா கட் லாங் ட்ரெஸ்னு நிறைய கோர்ஸ் இங்க கத்து தராங்க. ஆரி எம்ப்ராய்டரியில பேசிக் அட்வான்ஸ் ஆரி ஒர்க்கும் சொல்லி தராங்க. எண்பது ஸ்டிச்சிங் கம்ப்ளீட் பண்ணிட்டு மூணு ஆரி பிளவுஸும் கம்ப்ளீட்டா சொல்லி தராங்க. கோர்ஸ் முடிஞ்சதுக்கான சர்டிபிகேட்டும் இருக்கு. உங்களுக்கு ஆல்ரெடி பேசிக் தெரிஞ்சிருந்தாலும் அட்வான்ஸ்டு கோர்ஸும் கத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம உமன்ஸுக்கான churidar blouse, pattern blouse, kids ட்ரெஸ்லாம் ஸ்டிச்சிங்கும் பண்ணி தராங்க. இங்க ஸ்பெஷல் ஆஃபரா நாலு சுடிதார் நாலு பிளவுஸ் தைச்சிங்கன்னா நீங்க மூணுக்கு பில் பே பண்ணா போதுங்க, ஒன்னு ஃப்ரீங்க. எந்த மாடல் ட்ரெஸ் காட்டுனீங்கனாலும் சேம் டிசைன்ல ஸ்டிச் பண்ணி தருவாங்க. டைமிங் பாத்தீங்கன்னா காலையில பத்து மணில இருந்து ஆறு மணி வரைக்கும். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா டெய்லரிங் கத்துக்கணும் இல்ல ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா மிஸ் பண்ணாம இந்த ஸ்பாட் விசிட் பண்ணுங்க. நட்சத்திரா டிசைனர்ஸ் ஈரோடு திண்டல் பஸ் ஸ்டாப் பக்கத்துல புது கோபுரம் கட்டிட்டு இருப்பாங்க. அதுக்கு பக்கத்துல இருக்கிற லட்சுமி பழமுதிர் நிலையம் ஒட்டிய உள் பக்கமா தாங்க நட்சத்திரா டிசைனர்ஸ் இருக்கு.